வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் கிளைமேட் தெளிவாக தாங்க இருக்குது, பக்கா தெளிவாக தான் இருக்குது. மழை பெய்யணும் அப்படி இப்படின்னாங்க. மழை பெய்ய எனக்கு பயமாக இருந்துச்சு. இது வந்து சாம்பார் தூள். இப்போ தான் மிஷினுக்கு போகிறேன், போய் அரைக்க கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ கொடுத்தா தான் எங்கள் எப்பப்போ தேவையோ அப்போ மட்டும் தான் செய்கிறது. இது ஒரு 4 கிலோ இருக்கும். படிச்சுன்னு இருந்தான், அப்படியே தூங்கிட்டு இருக்கான். உள்ளே போய் பார்க்கலாம். பந்த பாச சேட்டில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கை ஆற்றில் இந்த அழுக்கு போகும் அப்ப நின்றும். ட்ரே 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 சூரே ஜுரம் அடிதான். ரொம்ப நேரம் எழுதினுந்தான். சரி தூங்கட்டும், நான் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். சூரே நல்லா தூங்கலாம். மிஷின் போட்டு வந்துடுறான். ஏன் சப்போஸ் நைட்டெல்லாம் தூங்குறதில் உட்காந்துன்னு இருப்பான், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அடி மிஷின் கொடுத்துட்டா ஒரு ஒன் ஹவரில் கொடுத்துறாங்க. சாம்பார் தூள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், வணக்கம் சார். 7 சாம்பார் தூள் வந்து 4 கிலோ அரை கிலோ இருக்கும். 2 நாள் காலி ஆகிடும். மறுபடியும் 4 கிலோ 2 நாள் காலி ஆகிடும். ஒரு 20 கிலோ 30 கிலோ அரைக்கிறதில்ல, தேவைப்பட்டவங்களுக்கு அரைச்சி அரைச்சி வச்சிருக்கு. அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாசனை போகாமல். அதான் பண்ணிட்டு இருக்காங்க. 8 மணி தான் கடைக்குண்டாங்க. இப்போ மணி 6 ஆகுது. 1 ஹவர் ரெடி ஆகிடும். எழுப்பி விட்டுறலாம். டிஃபன் வர தரணும். நான் இப்போ கொரியர் எடுத்துன்னு போனோம். அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். என்ன தூங்குறான் சூரி கண்ணா? சூரி சூரி
நாட்டா மாட்டா
ஏன் எந்திரிப்போ திட்டுவியா?
பட்டா பண்டா நாட்டா மாட்டா வாட்டா மாட்டா
எந்திரிப்போ திட்டுவியா நீ? என்ன நான் எழுதினிந்தியா இன்னைக்கு? எழுதினிந்தியா? தூக்கம் வந்துச்சா? நைட்டெல்லாம் உட்காந்துருக்கிறது, பகலெல்லாம் தூங்குறது.
பட்டா மாட்டா.
சரி, நான் கொரியர் கொடுக்க போனோம். அன்னி டிஃபன் தந்துடும். போயிட்டு வந்துட்டா டைம் ஆகுது.
ஆ பாய்.
பை. இதெல்லாம் அப்புறம் எழுதலாம், நாளைக்கு எழுதலாம். என்ன போயிட்டு வந்துட்டேன். ம் பை. சரி சரி, தூங்கு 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 தூங்கு.